Kanchi Chittukuruvi channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ சளி ஜுரம் வருதுன்னு சொல்கிறாங்க. அதுக்காக நான் இப்போ ஒரு மூலிகை எல்லாம் வச்சு KASAYAM ready பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்றதை சொல்கிறேன். அதுக்கு தேவையான மூலிகை துளசி, வேப்ப இலை, கற்பூரவள்ளி, வெத்தலை, மிளகு, சீரகம், ஏலக்காய், இஞ்சி, மஞ்சத்தூள், சோம்பு, கிராம்பு, நாட்டுச்சக்கரை. இது நம்ம ஜுரம் வராமல் பார்த்துக்கிறதுக்காக இது தயார் பண்ண போகிறேன். அது என்னென்னு இப்போது ஒரு பாத்திரத்தை கேஸில் வைக்கிறேன். வச்சுட்டு தண்ணி ஒரு அரை லிட்டருக்கு ஊற்றுறேன். இது இரநூறு தண்ணி, நானூறு, அறநூறு, அறநூறு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ கேஸை பற்ற வைக்கிறேன். சூடேறி இருக்குது. இப்போ வந்து முதல்ல கற்பூரவள்ளியை போடுறேன். இது வந்து சளி வந்து உடம்புல சேராது, அதுக்காக தான் இது சளி முறிப்பு கற்பூரவள்ளி இலை. அது வந்து ஒரு பத்து இலை போட்டிருக்கிறேன். வெத்தலை வந்து காம்பை கிள்ளிடணும். இந்த கீழே இருக்கிற இந்த நுனி பகுதியும் கிள்ளிடணும். இது நாலு வெத்தலை. நான் அஞ்சு பேருக்கு அஞ்சு பேருக்கு தேவையான KASAYAM. வேப்பிலை பாருங்கள், இது விஷ முறிப்பு. நம்ம உடம்புல இருக்கிற ரத்தம் சுத்தமாகும். அதனால் வேப்பிலை ரத்தம் சுத்தி சுத்தமாயிடும், அதுக்கு தான். இது பாருங்கள், இலையா போடத்தால துளசி அப்படியே போடணும். துளசி வந்து ஒரு கைப்பிடி அளவு. இதெல்லாம் வந்து நமக்கு ரத்தத்தை சுத்தப்படுத்தும். சுத்தப்படுத்தி காய்ச்சல் வராமல் நம்மளை பாதுகாக்கும். பாருங்கள், எல்லா இலையும் போட்டேன். இப்போ வேறு என்னென்ன போடுற போடணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இஞ்சி இஞ்சி பாருங்கள், ரெண்டு துண்டு இஞ்சி தோல் சீவி வச்சு சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். இதை லேசாக தட்டி போடணும்.
ஏலக்காய் ஆறு ஏழு ஏலக்காய் இதையும் லேசாக தட்டி போடணும். இதுக்கெல்லாம் ஜுரத்தை கட்டுப்படுத்துகிற தன்மை உண்டு. சளி வராமல் நம்மளை பாதுகாக்கும். இது நமக்கு மூச்சு காற்று வந்து நல்லா வரத்துக்காக, மூச்சு காற்று வந்து அடைப்படாமல், சளி அடைப்படாமல் வரத்துக்காக லவங்கம், மிளகு பாருங்கள் அரை ஸ்பூன். இது வந்து விஷம் முறிப்பு. சீரகம் வந்து ஜீரண சக்தி, உடம்பு சீராகும், அதுக்காக சீரகம். சோம்பு நல்ல ஜீரண சக்தி கொடுக்கும். மஞ்சள் கிருமி நாசினியை எடுக்கும், நம்ம உடம்புல இருக்கிற கிருமியை எடுக்கும். மஞ்சள் வந்து கால் ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ரெண்டு ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகு. பாருங்கள், நம்ம போட்ட மூலிகை எல்லாம் நல்லா வெந்து அறுநூறு தண்ணி முந்நூறு தண்ணி ஆயிடுச்சு. நல்லா வெந்து கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி நாட்டு சக்கரை போட வேண்டியது தான். இது ஆறு பேர் சாப்பிட்லாம். ஐம்பது மில்லி ஆளுக்கு ஐம்பது மில்லி, சின்ன டம்ளரில் அரை டம்ளர் சாப்பிட்டோம்னா மூக்கடைப்பு, சளி, தொண்டை அடைப்பு எதுவுமே வராது. சளி முழுமையாக த சளி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு நாள் குடிச்சிட்டு விடக்கூடாது. இப்போ காய்ச்சல் போகிற வரைக்கும் நம்ம இதை பால் மாறாமல் போட்டு சாப்பிட்ணும். பாருங்கள், ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சின்ன ஸ்பூன் தான் இது. ஆறு ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுருக்குறேன். பாருங்கள், இது ரெண்டு பேருக்கு சரியாக இருக்கும். பாருங்கள், கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இது ஜுரம் வந்தவங்களும் குடிக்கலாம், வராதவங்களும் குடிக்கலாம். Kanchi Chittukuruvi சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.